மானாமதுரையில் ஒரு தேசிங்கு ராஜா குதிரை விரும்பியின் கதை. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வைகை ஆற்றின் வடகரை பக்கம் குதிரையின் குளம்போலி சத்தம் கேட்டது. அங்கிருந்த குழந்தைகளோ குதிரை வண்டி தாத்தா வந்துவிட்டார் என்ற உற்சாகத்தில் குதித்தனர். முரட்டு மீசையும் எளிமையான சிரிப்போடும் குதிரை வண்டியில் இருந்து இறங்கி தனது குதிரையை தடவி கொடுத்தவாறு உணவை அளித்துக் கொண்டிருந்தார் அந்த முதியவர். வாஞ்சை மொழியில் குதிரையோடு பேசிக் கொண்டிருந்த அவரிடம் பேசிய போது அவரது பெயர் காளிமுத்து என்பதும் மானாமதுரை அருகில் உள்ள செய்யாலூர் பூர்வீக ஊர் என்பதும் தற்போது அவருக்கு எழுபத்தி ஐந்து வயது என்பதும் தெரிய வந்தது. மேலும் இவருக்கு குதிரை மேல் உள்ள காதலால் இருபது வயது முதல் குதிரையை வளர்க்க ஆரம்பித்ததாகவும் இதுவரை இருபது குதிரைகளை வளர்த்துள்ளதாகவும் தெரிவித்தார். வயது ஆக ஆக குதிரை மீது இருந்த காதல் குறையாமல் அதனால் குதிரைகளை எப்பவுமே நேசமாக வளர்ப்பதாகவும் சொகுசு வண்டிகள் எத்தனை வண்டி வந்தாலும் இந்த குதிரை வண்டி சுகத்திற்கு ஈடாகாது, இந்த குதிரையின் காலடி சத்தம்தான் தன் மனதிற்கு கம்பீரத்தை கொடுக்கிறது என்றும் இந்த குதிரை இருப்பதனால் எந்த கெட்டதும் தன்னை நெருங்காமல் இருப்பதாக கூறிய முதியவர் காளிமுத்து தன் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்ததை விட குதிரைகள் கூட நேரம் செலவு செய்வதுதான் அதிகம் என்றார். தன் ஜீவன் இருக்கும் வரை குதிரையோடுதான் இருப்பேன் என்றும் புன்னகைத்ததில் அவரது நேசம் புரிந்தது. வீதிகளில் இவர் குதிரை வண்டியில் வலம் வரும்போது குதிரையின் குளம்பொலி சத்தத்தை கேட்டு வீட்டில் உள்ள குழந்தைகளும் வெளியே ஓடி வந்து குதிரை வண்டி தாத்தா வந்துவிட்டார் வந்துவிட்டார் என உற்சாகமாக கூறுவது வாடிக்கை என்றாலும் இப்பகுதியில் இவரை பெரியவர்கள் தேசிங்கு ராஜா என்றே அழைக்கின்றனர்.
நான் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் செய்யாலூர் கிராமத்தை சேர்ந்தவன். எனக்கு வந்து சின்ன வயசுலேயே குருதை மேலே ரொம்ப ஒரு ஆசை. நான் சின்ன வயசுலேயே இருபது வயசுலேயே குருதை வாங்கி நான் ஓட்டினேன். இடையில கல்யாணம் பண்ணி பெரிய குடும்பத்தில் பிரச்சனைலாம் வந்து அந்த பிரச்சனையெல்லாம் நான் வந்து எதிர்பார்க்காம குருதையை நான் விடாமல் வச்சு ஓட்டினேன். இப்போவும் எனக்கு எழுபத்தி மூணு வயசாகுது. இன்னும் நான் குருதை வண்டியை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு அது மேலே ரொம்ப ஆசை. நான் என் சாப்பிடாம இருந்தாலும் இருப்பேன், குருதை வண்டி மட்டும் இல்லாமல் இருக்க மாட்டேன். எக்காலத்துலேயும் என் ஆயுசுக்கும் குருதை வண்டி வச்சுருப்பேன். முடிஞ்சவங்க அது மேலே ஆசைப்பட்டு வாங்கினா நான் நாட்டு குருதையை காக்கிறதுக்கு விரும்புகிறவங்க வாங்கி அதை வந்து பயன்பாட்டுக்கு வச்சுக்கிறலாம். அது நல்ல குடும்பத்துக்கு நல்லது. நம்ம அது நமக்கு வந்து எல்லாத்துக்கும் அது உதவும். எந்த இது இருந்தாலும் அது குருதை நின்றுச்சுன்னா அம்புட்டும் கிட்டத்தில் வராது. பில்லி சூனியம் ஏவ கருப்பு க எவனு நம்மளை இதாக நினைக்கிறவங்க கூட இது இருந்துச்சுன்னா அவன் செய்கிறது பூரா அவன் கிட்ட வராது. அதனால அதனால எல்லாருமே நான் குருதை வாங்கி முடிஞ்சால் வளர்க்கலாம்.